வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. இன்னைக்கு நிகழ்ச்சியில் முருங்கை விதையில் மட்டுமே என்னென்ன ஊட்டச்சத்து அதிகமாக இருக்குன்றதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் சாப்பிடும்போது சுற்றி இருக்கக்கூடிய அந்த சதை பகுதியை மட்டுமே சாப்பிடுவாங்க, நடுவில் இருக்கக்கூடிய விதையை சாப்பிடாம ஒதுக்கிடுவாங்க இல்லையா? இந்த விதையில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவில் இருக்குது. ரொம்ப குறிப்பாக நார் சத்து கூடவே இரும்பு ஊட்டச்சத்து. இந்த நார் சத்து அப்படின்றது நம்ம குடல் பகுதியோட இயக்கத்தை சீராக வைத்து செரிமானத்தை சீராக வைக்கக்கூடிய தன்மை பார்த்தா இதில் அதிக அளவில் இருக்குது. மல சிக்கல் ஏற்படக்கூடிய வாய்ப்பை தடுக்கும் நார் சத்து அப்படின்றது பார்த்தா பொதுவாகவே கான்ஸ்டிபேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய மலச்சிக்கல் இருக்குது அப்படின்னா நல்ல ஒரு மலமிளக்கியாக இயற்கையாகவே செயல்பட்டு கான்ஸ்டிபேஷன் பாதிப்புலேருந்து சீக்கிரமே வெளிவரவும் ரொம்பவே உதவியாக இருக்கிறதோட மட்டும் இல்லை, பொதுவாக நார் சத்து அப்படின்னும் போது உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் பராமரிக்கிறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா, இந்த இரும்பு ஊட்டச்சத்தும் அதிகமுள்ள உணவில் முருங்கை விதை அப்படின்றதும் ஒன்று. இரும்பு ஊட்டச்சத்து அப்படின்னும் போது ரொம்ப குறிப்பாக ரத்த சோகை நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை தடுத்து அயன் டிஃபிஷியன்சி அனீமியா உண்டாகக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும். பொதுவாக நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா ரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கை கூடவே ஹீமோகுளோபின் அளவையும் கரெக்டான அளவில் பராமரிக்கக்கூடிய தன்மை பார்த்தா முருங்கை விதையில் இருக்கக்கூடிய இந்த இரும்பு ஊட்டச்சத்துல அதிக அளவில் இருக்குது. அதோட மட்டும் இல்லாமல் ரொம்ப குறிப்பாக இந்த முருங்கை விதையை தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரும்போது புற்றுநோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக நம்ம உடம்புல புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியெல்லாம் தூண்டக்கூடிய ஒவ்வொரு ஃப்ரீ ரேடிக்கலையும் எதிர்த்து போராடக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் அப்படின்றது முருங்கை விதையில் பொதுவாகவே அதிகமாக இருக்குது. ரெண்டாவது ரொம்ப குறிப்பாக நீரிழிவு நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணிடும். எப்படின்னு பார்த்தா நம்ம உடம்புல ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைத்து பராமரிக்கிறதோட மட்டும் கிடையாது, இன்சுலின் உற்பத்தியை சீராக வைக்கக்கூடிய தன்மையும் பார்த்தா இந்த முருங்கை விதையில் இருக்கக்கூடிய முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் வேதிப்பொருட்களில் அதிக அளவில் இருக்குது. இந்த முருங்கை விதையை தொடர்ச்சி அட்லீஸ்ட் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதயம் சம்மந்தப்பட்ட மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாயிடும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே நம்ம உடம்புல ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வைத்து பராமரிக்கும். ரத்த அழுத்தம் அப்படின்றது பிபி, உயர் ரத்த அழுத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணி நம்ம ரத்த நாளங்கள் இருக்கு இல்லையா, பிளட் வெசல்ஸ் உள்ளே போகக்கூடிய ரத்த ஓட்டத்தை சீராக வைக்கும். இதனாலேயே பார்த்தா இதயத்துக்கு ரத்த ஓட்டம் சீரான முறையில் போய் சேர்ந்து மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் கொஞ்சம் கம்மியாயிடும். அதே சமயம் நம்ம உடம்புல கெட்ட கொழுப்போட அளவை அதிகமாகாமல் பார்த்துக்கும். கெட்ட கொழுப்பு அதிகமாயிடுச்சு அப்படின்னாலும் இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த குழாய் உள்ள அந்த கெட்ட கொழுப்பு போய் படிஞ்சிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டத்தில் நாளடைவில் பாதிப்பு ஏற்படும். இதனாலையும் பார்த்தா மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாகும். இதனால் பிபியை நார்மலாக பராமரிக்கிறதோட மட்டும் கிடையாது, கெட்ட கொழுப்போட அளவு அதிகமாகாமல் கரெக்டான அளவில் பராமரிக்கும் இது. இதனாலேயே பார்த்தா இதயம் சம்மந்தப்பட்ட மாரடைப்பு, அத்திரோஸ்க்ளிரோசிஸ்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணி இதயம் உறுப்பை ரொம்ப ஆரோக்கியமாக செயல்பட வைக்க முடியும். இதய துடிப்பையும் சீராக வைக்கக்கூடிய தன்மை பார்த்தா இதில் அதிக அளவில் இருக்குது. இதோட மட்டும் இல்லை, நம்ம உடம்புல ரெண்டு முக்கியமான உடல் உறுப்புகளையும் தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் முக்கியமான உடல் உறுப்பு கல்லீரல் உறுப்பு, ரெண்டாவது நுரையீரல் உறுப்பு. இந்த ரெண்டு உடல் உறுப்புகளில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் ஏதாவது இருக்குது, நச்சுக்கள் இருக்குது அப்படின்னா அந்த டாக்ஸின்ஸை அப்படியே வெளியேற்றம் செய்து இந்த ரெண்டு உடல் உறுப்புகளையும் தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கிறது மூலமாக கல்லீரல் சம்மந்தப்பட்ட ஜாண்டிஸ், ஃபேட்டி லிவர் அப்படின்னு சொல்லக்கூடிய கல்லீரல் வீக்கம்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணுறதோட மட்டும் இல்லை, நுரையீரல் சம்மந்தப்பட்ட ஆஸ்துமா நோய் பாதிப்பு உங்களை யாருக்காவது இருக்குது அப்படின்னாலும் அந்த நோய் தீவிரத்தை படிப்படியாக கம்மி பண்ணக்கூடிய தன்மையும் பார்த்தா இந்த முருங்கை விதையில் அதிக அளவில் இருக்குது. இதோட மட்டும் இல்லை, பொதுவாகவே ஆன்டி ஏஜிங்காக செயல்படும். அதாவது முருங்கை விதையை தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரவங்களுக்கு விரிங்கிள்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சரும சுருக்கங்கள் சீக்கிரமே வர்றதை தாமதப்படுத்தி ஸ்கின் எப்போவுமே கொஞ்சம் யங்காக பிரகாசமாக பளபளப்பாக தென்படுறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். சருமம் சம்மந்தப்பட்ட ஒரு சில நோய் பாதிப்பு, அதாவது சொறி, சிரங்கு, படை, தேமல், ரொம்ப குறிப்பாக சொரியாசிஸ், எக்ஸிமா, டெர்மடைட்டிஸ், ஏதோ ஒரு வகையான ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் பார்த்தா ரொம்பவே கம்மி பண்ணி நம்ம சரும ஆரோக்கியத்துக்கு தேவையான அத்தனை ஊட்டச்சத்துக்களும் பார்த்திங்கன்னா முருங்கை விதையில் அதிக அளவில் இருக்குது. இதனால் முருங்கை விதை அப்படின்றத வாரத்துக்கு ஒரு தடவையாவது தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் கண்டிப்பாக சேர்க்கணும் அப்படின்ற ஒரு சின்ன விழிப்புணர்வு. Thank you.